ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள். மனிதன்னா என்ன, மனித உடல்னா என்ன, மனிதன் உடலுக்குள் என்னென்ன உறுப்புகள் இருக்குது, மனித உடலுக்குள் ஆத்மா என்பது என்ன, ஆத்மாவோட வேலை என்ன, இந்த உடல் பிரிந்த பிறகு ஆத்மா எங்கு செல்கிறது, உடலுக்குள்ளே இருந்த ஆத்மா என்ன செய்கிறது, இதை பற்றிய ஆராய்ச்சி தான் சித்தர் புருஷர்களுடைய ஆராய்ச்சி. எப்படி நீங்கள் 22 வருட காலங்கள் கல்விக்கூட பயணத்திலே பயணித்து ஞானம் பெற்று ஒரு தொழிலை அடைந்து அந்த தொழில் மூலமாக உங்களுக்கு வருமானம் வருகின்றது, அதில் வைத்து நீங்கள் குடும்பத்தை ஓட்டி நல்லது கெட்டது பண்ணி இன்பத்தை அனுபவித்து நீங்கள் மரித்து போகின்றீர்கள். அதே போல்தான் நீங்கள் இதே 22 வருடத்தை அந்த 10வதுக்கு கீழே ஃபெயில் ஆகி படிச்சு வீட்டுல தருதலையாகவும், இவன் படிப்புக்கே லாயக்கு இல்ல, வீட்டுக்கே லாயக்கு இல்ல, இவன் என்னடா பைத்தியக்காரத்தனம் பண்றான்னு சொல்றவனை கொண்டு போய் ஒரு குருவு கிட்ட விட்டியெல்லாம் 22 வருடம் 12 வருடம் அவன் ஒரு குரு கிட்ட இருந்து படிச்சான்னாலே, நீ 22 வருஷம் படிச்சு ஒரு டாக்டராகவோ ஒரு இன்ஜினியராகவோ நீ கல்வியிலிருந்து வர்றவனை விட இவன் 12 வருஷம் குருகுலத்தில இருந்து குருவின் மூலமா படிச்சு வந்தான்னா உங்களை விட மேல போயிருவான். இதுல யார் யாரு இறைவன் குடிகொண்ட உடல் என்று இருக்கின்றது. ஆன்மீக பயணத்தில் பயணித்து அறிவை வளர்த்து ஞானத்தை வளர்த்து மக்களுக்கு பொது சேவை செய்கின்ற சுவாமியார்கள் இறைவன் குடிகொண்ட உடல். அடுத்து மருத்துவர்கள் இறைவன் குடிகொண்ட உடல். அடுத்து கல்வியாளர்கள், கல்வி ஆசிரியர் பெருமக்கள், குருமார்கள், அவர்கள் இறைவன் குடிகொண்ட உடல். அரசியல்வாதிகள் இறைவன் குடிகொண்ட உடல். அரசு துறை சம்பந்தப்பட்ட அத்தனை துறையிலும் இறைவன் குடிகொண்ட உடல். காவல் அதிகாரிகள் மக்களுடைய கஷ்ட நஷ்டங்கள், இன்ப துன்பங்கள், அவர்கள் அடித்துக் கொண்டு துன்பத்தில் கிடக்கும் பொழுது அவர்களுக்கு அரவணைத்து காவலாக நின்று கடும் ஒவ்வொரு நாளும் ஓய்வே இல்லாது மக்களுக்காக பணிபுரிகின்ற காவல் அதிகாரிகள், இவர்கள் எல்லாம் இறைவன் குடிகொண்ட உடல். இந்த இறைவன் குடிகொண்ட உடல் எல்லாமே பொதுவாக பொது நோக்கத்தோடு பயணிக்கக்கூடியவர்கள். இவர்களுக்குள் குறுகிய எண்ணம் இருக்கக்கூடாது, இன்ன நேரம்னு இருக்கக்கூடாது. அவர்கள் தூக்கத்தை தியாகம் செய்திருக்க வேண்டும். இவர்கள் உங்களை தேடி வரமாட்டார்கள், இவர்களை தேடி நீங்கள் தான் ஓட வேண்டும்.
இவர்கள் உங்களை தேடி வரமாட்டார்கள், நீங்கள் தான் அவர்களை தேடி ஓட வேண்டும். இவர்களை தேடி ஓடுவதற்கு உங்களுக்கு அவசியம் இல்லை. இவர்கள் ஒரு பாதுகாவலர்கள், அவ்வளவுதான். தன்னைத்தானே அறிவை வளர்த்து கொண்டு தனக்குள்ள செயல்கள் என்னவோ அந்த செயலில் முழு ஈடுபாட்டை கொடுத்து மற்றவருக்கு துன்பம் விளைவிக்காமல் தனக்கும் துன்பத்தை விளைவித்துக் கொள்ளாமல் வாழ்ந்து பாருங்கள். எப்படி வாழ வேண்டும்? அதற்குத்தானே கல்விக்கூடம் என்று இருக்கின்றது. கல்வி ஆசான்கள் இருக்கின்றார்கள். கல்வி ஆசான்கள் மூலமாக உங்களுக்கு பட்டை தீட்டப்படுகின்றது, மூளையை அறிவை பட்டை தீட்டப்படுகின்றது. ஆசிரியர்கள் மட்டும் அறிவை பட்டை தீட்டினால் மட்டும் உங்களுக்கு அறிவு வளர்ந்து விடாது. அந்த கல்விக்கூடத்திலே படிப்பு வேறு, உடற்பயிற்சி வேறு.